அரசு இடங்கள் ஆக்கிரமிப்பு செய்து கட்டடங்கள் கட்டுபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அரசு இடங்கள் பாதுகாக்கப்படணும். அப்படி அரசு இடங்களை ஆக்கிரமிப்பு செய்பவர்களை வந்து உடனடியாக குற்ற வழக்கு அவங்க மீது பதிவு செய்யப்படணும். முதல் தகவல் அறிக்கை அவங்க மேல எஃப்ஐஆர் போடணும். அதையும் தாண்டி அங்க கட்டடங்கள் இருக்கும் பட்சத்துல காவல்துறை உதவியுடன் சம்பந்தப்பட்ட அலுவலர்கள் அதை இடிக்கணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் பல நேரங்கள்ல தீர்ப்பு வழங்கியிருக்கு. உச்ச நீதிமன்றமும் வழங்கியிருக்கு, உயர் நீதிமன்றமும் வழங்கியிருக்கு. இதனை மேற்கோள் காட்டி அரசாணைகளும் சுற்றறிக்கைகளும் வெளியிடப்பட்டிருக்கு. ஆனா இன்றளவும் இந்த அரசு அலுவலர்கள் இந்த அரசு இடங்களை பாதுகாக்கிறார்களா அப்படின்னா மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அப்ப இந்த அரசு இடங்களை பாதுகாப்பதற்காகத்தான் இந்த அரசு அலுவலர் இருக்கிறாங்க. சரி, அப்படி நீங்க பாதுகாக்கல, இந்த மாதிரி ஒரு அரசு இடத்தை ஆக்கிரமிப்பு செய்யறாங்கன்னு சொல்லி அந்த புகார் மனு கொடுக்குறது மீதி நீங்க நடவடிக்கை எடுக்கிறீங்களானா அதுவும் நடவடிக்கை கிடையாது. அதுக்காக சம்பந்தப்பட்ட நபர்கள் வந்து நீதிமன்றத்தை நாடக்கூடிய ஒரு அவல நிலை தான் இன்றளவும் நடந்துட்டு இருக்கு, அரங்கேறி கொண்டு இருக்குது. அதே மாதிரிதான் இந்த வழக்கும் நடந்திருக்கு. இந்த OSR லேண்ட்ல தனிநபர்கள் கோயில் கட்டுறாங்க. இந்த OSR land என்பது அதாவது பொதுமக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில இருக்கக்கூடிய நுரையீரல் போன்றது, இந்த லங்ஸ் ஆஃப் லே அவுட்னு ஏற்கனவே பல வழக்குகள்ல வந்து உச்ச நீதிமன்றமும் சரி உயர் நீதிமன்றமும் தீர்ப்புல சொல்லியிருக்கு. இந்த இடங்கள்ல எந்த விதமான கட்டடங்களும் கட்டக்கூடாது அப்படின்னு. அதுதான் இந்த வழக்குலையும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வழக்கானது சென்னை உயர்நீதிமன்ற மாண்புமிகு நீதியரசர் வி. லட்சுமி நாராயணன் அவர்களால் 4/11/2025 அன்று தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. இந்த OSR land அரசு இடங்களை எப்படி பாதுகாக்கணும், இதுல கட்டடம் கட்டக்கூடாதுன்னு பல தீர்ப்புகள் இருக்கு. இந்த கடந்த நவம்பர் மாசத்திலே இரண்டு வகையான தீர்ப்புகள் வந்திருக்கு. அதுல இந்த தீர்ப்பு மிக முக்கியமாக பேசக்கூடிய ஒரு தீர்ப்பு. இந்த வழக்கின் சாராம்சம் என்னன்னு பார்த்தா, திருப்பூர் மாவட்டம் பல்லடத்துல ஒரு 80 சென்ட் இடமானது OSR லேண்டாக அரசுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. இந்த OSR லேண்ட்ல ஒரு கோயில் கட்டுறாங்க. கோயிலை கட்டக்கூடாது, இது வந்து ஓப்பன் இடமாக பொது இடமாக அப்படியே திறந்த வழியாக இருக்கணும், திராவிட பகுதியாக இருக்கணும்னு சொல்லி ஒரு நபர் வந்து என்ன பண்றாரு, அந்த சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியருக்கும் வட்டார வளர்ச்சி அலுவலருக்கும் தாசில்தாருக்கும் புகார் மனு கொடுக்குறாங்க. யாருன்னு பார்த்தா திருப்பூர் கன்சியூமர் வெல்ஃபேர் அந்த ப்ரோக்ரசிவ் ஃபெடரேஷன் அமைப்பின் தலைவர் ஏ. சரவணன் அவர்கள். அப்ப இது மீது விசாரணை நடைபெறல, அந்த ஆக்கிரமிப்பு அந்த கட்டக்கூடிய கோயிலை தடுத்து நிறுத்தணும்னு சொல்லி அவர் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கு தொடுத்துக்கார். அந்த வழக்கு தான் இந்த வழக்கு. அப்ப ஃபர்ஸ்ட் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா OSR லேண்ட்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறோம். OSR land என்பது Tamil Nadu Town and Country Planning Rules படி ஒரு டிடிசிபி அப்ரூவ்டோ இல்ல சிஎம்டி அப்ரூவ்டோ நீங்க போட்டு ஒரு லே அவுட் உருவாக்குறீங்கன்னா அந்த லே அவுட்ல எதிர்கால அபிவிருத்தி, பொது பூங்கா, விளையாட்டு மைதானங்கள் மற்றும் இந்த திராவிட பகுதி என்று சொல்லக்கூடிய OSR land கட்டாயமாக ஒதுக்கப்படணும். இந்த OSR லேண்டை யாரும் ஆக்கிரமிப்பு செய்யக்கூடாது. இதெல்லாம் வந்து நீங்க பஞ்சாயத்துக்கோ இல்ல நகராட்சிக்கோ இல்ல நீங்க மாநகராட்சிக்கோ லே அவுட் போடும் போதே நீங்க தானமாக கொடுத்துருங்க. அதனால் இது மீது நீங்க எந்த விதமான உரிமையும் கோருவதற்கு சாத்தியக்கூறு கிடையாது. இது உங்களுடைய இடம் கிடையாது. அப்படி இருந்தா நீங்க என்ன பண்ண, சில நேரங்கள் என்ன பண்ணா அந்த OSR லேண்ட பஞ்சாயத்துக்கு, நகராட்சிக்கு, மாநகராட்சிக்கு தானமா கொடுத்துட்டு அந்த லே அவுட் போட்ட நபரை என்ன பண்ணுவாங்கன்னா வேற ஒரு நபருக்கு விற்பாரு. இல்ல அவங்களே அங்க கோயில் கட்டுவாங்க. இல்ல அப்படின்னா அங்க வசிக்கக்கூடிய மக்கள் வந்து ஒரு அமைப்பு, அவங்களுடைய அந்த சங்க கட்டடங்கள் கட்டுவாங்க. இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னா கட்டாயமாக அதுல கட்டக்கூடாது. OSR land அந்த திராவிட பகுதி என்பது எப்பொழுதுமே ஓப்பனாக இருக்கணும். இந்த OSR land எதுக்காக ஓப்பன் ஸ்பேஸா இருக்கணும் அப்படின்னு இந்த தீர்ப்புல மிக முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த குடியிருப்பு பகுதியில் எப்பயுமே பசுமையாக இருக்கணும். நீங்க வீடு கட்டியிருந்தீங்க, சிமெண்ட் ரோடு போட்டிருந்தீங்க, எங்கேயுமே மண் இருக்காது, அப்ப எங்கேயுமே மரம் இருக்காது. அந்த ஓப்பன் ஸ்பேஸ்ல மரங்கள் வச்சு வளர்க்கலாம். மக்கள் அங்க கூடி ஒன்று கூடி உட்கார்ந்து பேசுவதற்கு ஒரு ஏதுவான இடமா இருக்கும். ரெண்டாவது, பொதுமக்கள் அந்த குழந்தைகள் விளையாடுவதற்கும் பொதுமக்கள் சந்திப்பதற்கும் ஒரு ஏதுவான இடம். ரெண்டாவது, மழைக்காலங்கள்ல மழைநீர் எங்க போகும்? எல்லாம் சிமெண்ட் ரோடு ஆகி போச்சு. அப்ப அந்த பொது பயன்பாட்டு இடத்து வழியாக மழைநீர் போவதற்கு ஒரு வழிவகையாக இருக்கும். ரெண்டாவது, இதெல்லாம் வந்து நகர்மயமாக்கப்பட்டுச்சு, எங்கேயுமே தூய்மையான காத்து கிடையாது, எல்லாம் ஏசியில வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட நேரங்கள் இந்த ஓப்பன் ஸ்பேஸ் ரிசர்வ் இருந்துச்சுன்னா அங்க ஒரு காற்றோட்டமான ஒரு பகுதியை உருவாகுவதற்கு ஒரு ஏதுவாக இருக்கும். இந்த ஓப்பன் ஸ்பேஸ் ரிசர்வ் வந்து யாருடைய கஸ்டடியிலும் இருக்காது, அரசு கஸ்டடியில தான் இருக்கும். இதை யாரும் உரிமை கோர முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கு. ரெண்டாவது, அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க லே அவுட் போடும்போது இந்த Tamil Nadu Combined Development and Building Rules 2019 rule number 62 and 63 இதுல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. OSR land is mandatory for all the layouts. இந்த OSR land ஒரு லே அவுட்டுக்கு கம்பல்சரி இருக்கணும். ரெண்டாவது, shall be kept in open for all, அதாவது ஓப்பன் ஃபார் பப்ளிக் யூசேஜ். இந்த OSR land வந்து எப்பவுமே ஓப்பன் ஸ்பேஸா இருக்கணும், பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக. இதுல கட்டடங்கள் கட்டக்கூடாதுன்னு இந்த சட்டத்துல விதியில சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தும் பாருங்க, Tamil Nadu Town and Country Planning Act 1971 section 17 and 49ல the space reservation is building in cannot be violated. அதாவது அந்த ஓப்பன் ஸ்பேஸ்ல கட்டடம் கட்டுவது இந்த சட்ட விதியை வந்து மீறுவதாகும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அடுத்து என்ன சொல்றாங்க பாத்தீங்க, இந்த லோக்கல் பாடி என்று சொல்லக்கூடிய தமிழ்நாடு பஞ்சாயத்து ஆக்ட் 1994ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த இடத்தை பாதுகாக்கக்கூடிய டியூட்டி அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து பஞ்சாயத்து நிர்வாகத்தை சார்ந்தது அப்படிங்குது. பஞ்சாயத்து நிர்வாகம் எங்கேயாச்சும் இந்த OSR லேண்டை பாதுகாக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம். நானும் பல முறை புகார் மனு கொடுத்தேன். பஞ்சாயத்து வந்து அந்த OSR லேண்டை பாதுகாப்பதற்கு துளி அளவு முனைப்பு காட்டுவதே கிடையாது.
ஏன்னா அந்த நபருக்கு அதை ஒரு ஆக்கிரமிப்பு செஞ்ச நபர் ஒண்ணு அந்த பஞ்சாயத்துக்கு நெருக்கமானவரா இருப்பாரு, அந்த பஞ்சாயத்து தலைவருக்கு, இல்ல பஞ்சாயத்து நிர்வாகத்திற்கு, இல்ல சில நேரங்களில் பஞ்சாயத்து தலைவரே அதை ஆக்கிரமிப்பு செஞ்சிருப்பாங்க. இப்படிப்பட்ட நேரங்கள்ல எப்படிங்க அதை வந்து எடுத்துக்க முடியும்? இதுதான் இந்த வழக்கின் சாராம்சம். அப்புறம் சம்பந்தப்பட்ட அந்த சரவணன் அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, புகார் மனு வந்து Collector வரை கொடுக்குறாங்க, கோயில் கட்டுறாங்க. அந்த 80 சென்ட் இடத்துல ஒரு பகுதியில கோயில் கட்டுறாங்க, கட்டக்கூடாது, இதை தடுத்து நிறுத்தணும்னு கொடுக்குறாங்க. இதை அவர் என்ன பண்றாரு, மாவட்ட ஆட்சியர் தாசில்தாருக்கும் அந்த பிளாக் டெவலப்மெண்ட் ஆபீசர் என்று சொல்லக்கூடிய வட்டார வளர்ச்சி அலுவலருக்கும் அடுத்த அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆஃப் the பஞ்சாயத்துக்கும் இவர் வந்து அந்த மனுவை வந்து மாற்றம் செய்யறாரு. இந்த மனு மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சு அப்படின்னா எடுக்கப்படலை. சும்மா ஒரு கடமைக்குன்னு பிளாக் டெவலப்மெண்ட் ஆபீசர், அதாவது வட்டார வளர்ச்சி அலுவலர் ஒரு நோட்டீஸ் கொடுக்குறாரு. நோட்டீஸ் கொடுத்ததுக்கு அப்புறமா அந்த கட்டடப்பணி நின்னுச்சா, கோயில் கட்டடப்பணி அப்புறம் நிக்கல, தொடர்ந்து கட்டப்படுது. உடனடியாக சம்பந்தப்பட்ட நபர் என்ன பண்றாரு, சென்னை உயர்நீதிமன்றத்துல ஒரு ரிட் மனுவை தாக்கல் பண்றாரு. இந்த ரிட் மனு தாக்கல் செய்ததுக்கு அப்புறம் சம்பந்தப்பட்ட அந்த பிளாக் டெவலப்மெண்ட் ஆபீசர் இருக்காங்க பாத்தீங்களா, அந்த இடத்துல போய் ஒரு பிளெக்ஸ் போர்டை வைக்கிறாங்க. இது அரசுக்கு சொந்தமான இடம், இது OSR land, இதுல கட்டடங்கள் கட்டுவதற்கு கோயில் கட்டுவதற்கு அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு பேனரை வைக்கிறாங்க. எங்க வழக்கு தொடுத்ததுக்கு அப்புறம் இதை நீங்க முன்னாடியே நடத்தியிருந்தீங்கன்னா, பண்ணியிருந்தீங்கன்னா சம்பந்தப்பட்ட நபர் காசை விரயம் பண்ணி நீதிமன்றம் நாட வேண்டிய அவசியம் இல்லாம இருந்திருக்கும்ல. அப்ப இதை வந்து நீதிமன்றம் கடுமையாக வந்து ஒரு கண்டனத்தை தெரிவிக்குது. ஒரு OSR லேண்டை எப்படி பாதுகாக்கணும் அப்படிங்கிற உண்மையிலேயே வந்து பல வழிகாட்டுதல் இருக்கு, பல நீதிமன்ற தீர்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் இருந்தும் நீங்க கட்டடம் கட்டுவதே உங்களால தடுக்க முடியலையே. இது பாருங்க, ஒரு உச்ச நீதிமன்ற வழக்கு எப்படி சொல்லியிருக்கு அப்படிங்கிறது அவர் தெளிவாக அந்த வழக்குல குறிப்பிடுறாரு. அதாவது association of Vasantham apartment owners versus V Gopinath அப்படிங்கிற ஒரு வழக்குல உச்ச நீதிமன்றம் தெளிவாக சொல்லுது, இந்த OSR நிலங்களை வேறு எந்த பயன்பாட்டிற்கும் பயன்படுத்தக்கூடாது, இதுல கட்டடங்கள் சுத்தமா கட்டவே கூடாது. ரெண்டாவது, இந்த OSR land என்பது எப்பவுமே திறந்த வழியாக இருக்கும். இது அந்த lungs of layout, lungs of space, இது அந்த குடியிருப்பு பகுதியில் நுரையீரல் போன்றது அப்படிங்கிற மாதிரி இந்த கட்டடங்கள் கட்டுவதோ, கோயில்கள் கட்டுவதோ, பள்ளிகள் கட்டுவதோ, சங்க கட்டடங்கள் கட்டுவதோ, இது எதுவுமே இதுல வந்து நீங்க என்கரேஜ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கி, அந்த தீர்ப்பை இதுல மேற்கோள் காட்டி இந்த BDOவும் Collector உம் நீங்க உண்மையிலே இந்த நிலத்தை வந்து பாதுகாப்பதற்கு கடமைப்பட்டவர்கள். ஒரு பிளெக்ஸ் போர்டு வச்சுட்டு நீங்க இதை வச்சுட்டோம் போதும் அப்படின்னு சொல்லி உங்க கடமையிலிருந்து தவறக்கூடாது. நீங்க தொடர்ந்து அந்த இடத்தை கண்காணிச்சு அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்பை காவல்துறையின் உதவியோடு அகற்றணும் அப்படிங்கிற மாதிரி தெளிவான ஒரு தீர்ப்பை இந்த வழக்குல வழங்கியிருக்காங்க. உண்மையிலேயே இது வரவேற்கத்தக்க தீர்ப்பு தான். ஏற்கனவே 2-3 சுற்றறிக்கைகளும் தீர்ப்புகளும் இந்த OSR லேண்டை பத்தி நம்ம போட்டிருந்தோம். பல நபர்களுக்கு நம்ம சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, இடங்கள் ஆக்கிரமிப்பு செய்யப்படும். அது எந்த வகையான இடம் என்பதை நீங்க ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை சால்வ். நிறைய நபர்களுக்கு இந்த OSR land என்னன்னே தெரியாது. நிறைய நபர்கள் நம்மகிட்ட OSR லேண்ட்னா என்ன சார்? OSR land அப்படின்னா இந்த வரைபடம் எங்கெல்லாம் போட்டு ஒரு கட்டடங்கள் கட்டப்பட்டிருக்கோ, ஒரு வீட்டு மனை பிரிவுகள் ஒதுக்கப்பட்டிருக்கோ, அங்க கட்டாயமாக இந்த OSR land இருக்கும். நீங்க இது சம்பந்தமாக நீங்க அந்த லே அவுட்ல வாங்கி பாத்தீங்கன்னா RTI போட்டு தகவல் சட்டத்தில் வாங்கினீங்கன்னா இருக்கும். அதே மாதிரிதான் நம்ம ஊர்ல இருக்கு. நம்ம ஊர்ல அதை என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா தனிநபர் வந்து அதை தங்க மகன்களுக்கு தான செட்டில்மெண்டாக ஒருத்தர் எழுதி வச்சிருக்கிறார். இது இந்த சார்பதிவாளர் துணையோடு. இதற்காக நம்மளும் நீதிமன்றத்தை நாடி இருக்கோம். நல்லா பாருங்க, இந்த OSR லேண்டுகள்ல எப்படி வந்து அபகரிக்கப்படுது. இதுல உண்மையிலே சொல்றேன், இந்த OSR land இருக்குது BDOக்கு தெரியாம இருந்திருக்குமா, பஞ்சாயத்து நிர்வாகத்துக்கு தெரியாம இருந்திருக்குமா, தாசில்தாருக்கு தெரியாம இருந்திருக்கும், யாருக்கு தெரியும்? சரி தெரிஞ்சிருச்சு, நான் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் நடவடிக்கை எடுக்கலாம், அதுவும் எடுக்கப்படல. இதுதான் இந்த நிலைப்பாடு. இந்த OSR லேண்டை காப்பாற்றுவதற்கு எந்த அரசு அலுவலர்களும் முன்வராது மிகுந்த ஒரு வருத்தத்துக்குரிய செயல். மீண்டும் இதுபோல் ஒரு சட்டம் சார்ந்த காணொலியை சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.